வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நாம் 5/4/2025 ட்ரா நம்பர் 700 கேசிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ட்ரா நம்பர்லேயே டபுள்ஸ் வச்சுருக்கிறாங்க, பார்ப்போம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு. சரி, இதுக்கு முன்னாடி இந்த 4ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 211 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. இந்த நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு 2 சைபர் கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. அந்த ரெண்டாம் நம்பரை ஏ போர்டு அண்டர்லைன் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? நம்மளுக்கு அந்த 4ஆம் தேதிக்கு ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சு. ஆல் போர்டு மிஸ் ஆகாமல் வந்துருச்சு. ஓகேங்களா? சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டையும் இன்றைக்கி பார்த்துருவோம். ஓகேங்களா? இதுக்கு மேலே ரெகுலராக கமெண்ட்டையும் படிச்சிடலாம். பழையபடிக்கு வீடியோஸும் நிற்காமல் ரெகுலராக கண்டினியூவாக கமெண்ட்டையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த 5ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுதாகரன் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போர்டுக்கு 2 நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு 5, சி போர்டு 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இந்த 211 ரிசல்ட். ஓகேங்களா? 211க்கு அந்த சி போர்டு 1ஆம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவர் விடாமுயற்சி வெற்றி கண்டிப்பாக புரியுதுங்க சார். இருந்தாலும் நம்ம கொடுக்குற நம்பரை நம்பி தான் நிறைய பேர் ப்ளே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது வரல அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிருது. அதனால தான் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இதாகிடுதுன்னு வச்சுங்களேன். சரி, கண்டினியூவாக வீடியோ கண்டிப்பாக இதுக்கு மேலே கண்டினியூவாக வீடியோஸ் போடுறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு இன்றைக்கி நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்துக்க இருந்தாங்க. பழையபடிக்கு கமெண்ட் வரலினாலும் கொஞ்சம் பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்காத ரிசல்ட். ஓகேங்களா? அதனால் ஏன்னா இந்த 1 2 ரிட்டன் ஆகிட்டே இருக்குது. மேக்ஸிமம் 1 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக ரிட்டன் ஆகுது. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்துருவோம். ரவி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 7 அல்லது 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இந்த 7 2க்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துடலாம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் எல்லாருமே இந்த நாலாம் நம்பரை தான் டார்கெட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் நாலாம் நம்பர் வரல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ராமன் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 2 அல்லது 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தார். 2 5க்கு ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு போயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஏன்னா 2 5 என்னோடய கணக்குலேயே இந்த ஏபிஎஸ்சி பிசிக்கு 25 52 அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு போட்டிருந்தோம். ஆனால் ரிசல்ட் அடித்தது 211ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு. சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த 5ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க. தயவு செஞ்சு உங்களோட கமெண்ட்டை எல்லாருமே பதிவு பண்ணுங்கள். கமெண்ட்டை இதுக்கு மேலே கண்டினியூவாக படிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக. சரி, வீடியோஸை பார்த்துடலாம்.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 5ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு 4 6 5, பி போர்டு 2 9 6, சி போர்டு 1 7 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அந்த 27 நம்பர்லேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அந்த 12 நம்பரை பார்த்துருவோம். அந்த 12 நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 427, 497, 627, 697, 421, 491, 621, 691, 422, 492, 622, 692ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, ஓகேங்களா? 12 நம்பர் ப்ளே பண்ண முடியலனாலும் அந்த 2 நம்பரை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 42 24, 49 94, 29 92ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர், ஓகேங்களா? நம்ம கொடுத்துருக்கிறது 6 நம்பர் தான். அதிலிருந்து எந்த நம்பர் பெஸ்ட் அப்படின்னா அந்த 29 92 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். அதை எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். 6 நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த 2 நம்பர் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் அடித்து எழுதியிருக்கிறேன். இது 94, ஓகேங்களா? 94, 49 94, அதை கணக்கு வச்சுங்க. லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 1ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த 2 1 211 ரிசல்ட்டு 4ஆம் தேதி மேக்ஸிமம் திரும்பவும் அதே தான் கணக்கில் காட்டுது, ஓகேங்களா? திரும்பவும் அதே ரிப்பீட் காட்டுது. அது எப்படி அமைய போகுதுன்னு தெரில. ஆனால் ஆல் போர்டு திரும்பவும் 2 1 தான் நம்மளுக்கு காட்டுது. அதில் ஏ போர்டு 4 அல்லது 6ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். பி போர்டு 2, சி போர்டு 7ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு தேர்ட் டிஜிட் 427, 627ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வரும். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.